ஏ வசந்தி, உங்க வீட்ல என்ன அவ்வளவு மாங்காய் இருக்குது? என்ன பறிச்சுன்னு வந்தீங்களா இல்ல வாங்கிட்டு வந்தீங்களா? அது
வைஷ்ணவி, எங்க வீட்டு பக்கத்துல மாங்காய் மரங்குதுல, அங்கதான் பறிச்சோம்.
ஏய் வளர்ந்துச்சா மாங்காய்? வளர்ந்துச்சா? ஒரு வார்த்தை கூட சொல்லல. சொல்லியிருந்தா நானும் ஒரு 4 மாங்காய் எடுத்துன்னு போயிருப்பேன்ல. அது பிஞ்சா இருக்கும், இன்னும் வந்து வளர்ந்துருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தாண்டி நான் வந்து கேட்கவே இல்லை உங்ககிட்ட.
இத்தனை நாள் எதுவுமே ஞாபகம் வரக்கான இவளுக்கு இப்பதான் ஞாபகம் வந்துருது. ஏய், எங்க அம்மா வீட்டுல கூழ் காய்ச்சினுக்குறாங்கடி, வா போய் குடிக்கலாம் வா.
ஐ ஜாலி, கூழ் காசிங்கிறாங்களா? ஏ எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி. ஏய் வாடி வாடி, ஃபர்ஸ்ட் வாடி போலாம் வாடி.
இப்பதான்டி வைஷ்ணவி என் ஃப்ரெண்டுன்றத நீ நிரூபிக்கிற, வாடி போவோம்.
ஏமா வசந்தி, அம்மா வீட்டுல இருக்கிறாங்களா?
பாராண்டி, எங்க அம்மா வீட்லயே தானடி இருப்பாங்க, இது ஒரு கேள்வின்னு கேக்குறாங்க பாரு, அம்மா வீட்டுல இருக்கிறாங்களா அப்படின்ட்டு. ஆமா, எங்க அம்மா வீட்டுலதான் இருக்கிறாங்க. வரீங்களா எங்க வீட்டுக்கு? நானும் வீட்டுக்கு தான் போறேன், வாங்க ஒன்னா போலாம்.
சரிம்மா வசந்தி, அம்மா சமையல்லாம் செஞ்சு முடிச்சிச்சா?
காலையில இருந்து சமையல் செய்யறேன்னு சொல்லிட்டு தான் ஒண்ணு ஒண்ணா எத்து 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 வச்சுன்னு இருந்தாங்க. ஆனா வந்து இப்ப என்ன செஞ்சாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் வேணும் கடைக்கு அமிச்சாங்க என்ன, போயிட்டு வந்துக்கிறேன். இப்பதான் நான் வீட்டுக்கு போறேன், போய் தான் பாக்கணும்.
அதுக்கு இல்ல, அம்மா நேத்து சொன்னிச்சே கூழ் காசி மாங்காய் ஊறுகாய் வைக்க போறேன் நானு, வா மீனா அப்படின்னு சொல்லிச்சு, அதனால கேட்டம்மா.
உன்கிட்ட சொல்லிட்டாங்கல்ல, நேத்தே சொல்லிட்டாங்கல்ல, அப்பனா வந்து அது செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, ஒரு கேள்விக்கு பதில் ஒழுங்கா சொல்றாளா பாரு இவோ. இவகிட்ட கேட்டதோட நான் அந்த அக்கா வீட்டுக்கே நேரா போயிட்டு இருக்கலாம் பொழுது.
கம கமன்னு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்ப எடுத்து கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். மாங்காய் ஊறுகாய் செஞ்சுட்டு சாப்பிட்டு கரெக்டா இருக்கும். இப்பவே கூழ் குடிக்கணும் போல இருக்குதே மாங்காய் கச்சிக்கின்னு. அப்ப நாக்கெல்லாம் ஊறுது.
தாமரை, டிஃபன் எடுத்துன்னு வரையா? சாப்பிட்றதுக்கு எதனா குடுக்குறியா? இல்லைன்னா வேலைக்கு கிளம்பட்டுமா? டைம் ஆகுது எனக்கு.
என்னங்க கொஞ்ச நேரம் இருங்களா? என்ன காலை சுட்ட நீ ஊத்துன மாதிரி கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்றீங்க. இந்த கூழ் காசிட்டேன், இந்த ஒரு 10 நிமிஷம் விட்டீங்க, அந்த மாங்காய் ஊறுகாய் செஞ்சிருவேன், சாப்பிட்டு போவீங்கன்னு பாக்குறேன். என்ன நீங்க கிளம்புற கிளம்புறேன்றீங்க? ஆக்க பொறுத்த நீங்க ஆற பொறுக்க மாட்டீங்க போலக்குது.
ஏய், நேரத்தோட வேலைக்கு போனாதானடி. நீ செய்வ மத்தியானம் வரைக்கும் சமையல் செஞ்சு நான் உட்காந்து நிப்ப. அது வரைக்கும் நான் உட்காந்துக்கிட்டா வீட்டுல சொல்லு, உட்காந்துக்கிறேன். எனக்கு என்ன ஒரு சேர் போட்டு இப்படி உட்காந்துக்கின்னு நல்லா வேடிக்கை பார்த்துக்கின்னு போன் பார்த்துக்கின்னு இருந்தா எனக்கு டைம் போயிடும். நான் லீவு தான் போடணும் அப்ப வேலைக்கு, பரவாயில்லையா சொல்லு.
என்னங்க ஓவரா பேசுறீங்க? நான் என்ன அடுப்புல காலை விட்டு நான் செய்ய முடியும்? கட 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 கடன்னு சமையல் செஞ்சு முடிக்கிறதுக்கு பொறுமையா தான் ஆகும். கொஞ்ச நேரம் இருங்கன்னா என்ன நீங்க இப்படி பேசி நிக்கிறீங்க? ஒரு 10 நிமிஷம் இருங்க, பேசுற நேரம் நான் செஞ்சிருவேன் நான்.
என்னதான் ஈஸியா திட்டிரடி நீ. உங்க அம்மா கிட்ட போன் பண்ற, பேசுற, போற வர, அவங்க கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை இந்த மாதிரி பேச மாட்டேன். என்ன பார்த்தாதான் உனக்கு வந்து கடகடன்னு திட்டணும்னு தோணும். இந்த மாதிரி சண்டை போடணும்னு உனக்கு தோணுமா? உனக்கு என்ன கேட்டாங்க? சமையல் தானே செஞ்சுட்டியா தானே கேட்டாங்க.
ஆமா கேட்டாங்க கீட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் நீங்க லாக்கி. என்ன எங்க அம்மா கிட்ட என்ன சண்டை போடணும் நானு? உங்களை மாதிரி அவங்க வந்து என்ன நொய்யி நொய்யி நொய்யின்னு என்ன கேட்டுனே இருக்கிறாங்களா, என்ன திட்டுறாங்களா? நீங்க தான் அதெல்லாம் பண்றீங்க, அப்ப உங்ககிட்ட தான் சண்டை போட முடியும்.
அததான் நானும் சொன்னேன், என்கிட்ட மட்டும் தான் நீ சண்டை போட முடியும்னு. கரெக்டா நீயே ஒத்துக்கணும் பரிப்போ.
கூழு செஞ்சு முடிச்சுட்டேன். இந்த மாங்காய் மட்டும்தான் ஊறுகாய் மாதிரி செஞ்சு கொடுத்துறேன், குடிச்சிட்டு போங்க. இல்லைன்னா அப்படியே அரிஞ்சு கொடுத்துறேன், அப்படியே சாப்பிடுறீங்களா? நான் தாலி கூட இல்ல, அப்படியே சாப்பிடுறீங்களா சொல்லுங்க.
நீ கூழ் கரைச்சி மட்டும் குடுமா, நான் இப்படியே கூட கச்சி கச்சி சாப்பிட்டுறேன்.
நான் என்ன சொல்றேன், இவரு என்ன பேசிட்டு இருக்காரு பாரு. உப்பு மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். அது அது இல்ல சரி தாளிக்கிற வரைக்கும் உன்னால வெயிட் பண்ண முடியலன்னா அப்படின்னு சொல்லி சாப்பிடுங்கன்னு சொன்னா இவரு என்ன பேசுறாரு? என்னங்க இந்தாங்க குடிச்சிட்டு வேணும்னா கூட வாங்கிக்கோங்க.
இந்த போறப்பு தான் ரொம்ப ருசிச்சு சாப்பிட கிடைத்தது.
ஊறுகாய் செய்ய எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சிடலாம். மாங்காய் அரிஞ்சுட்டே இருக்கும் போதே நாக்கு ஊறுது. ரெண்டு எடுத்து வாயில போட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா இருக்குது புளிப்பா மாங்காய்.
தாமரக்கா சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு இருக்குது பாரு எல்லா வேலையும்.
ஆமா நீங்க அதை தாளிச்சு மட்டும் விட்டுறேன். தாளிச்சு விட்டுட்டு கூழ் கரைச்சி குடிக்கலாம்.
தாமரை, மகளிர் குழுக்கு வந்து ஆள் சேர்க்க சொல்லி மேனேஜர் வந்து சொல்லி நின்றார் தாமரை. அதான் சரி தலைவர் செயலாளர் அப்படின்னு போடணுமா, அப்புறம் ஒரு 12 பேர் சேர்த்துக்கணும், மொத்தம் 12 பேர் இருக்கணும், நீங்க 2 பேரு 10 பேர் வந்து உங்க கூட குழுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்கம்மா. நான் வந்து உன் ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. சரி நீ தலைவி இல்லைன்னா செயலாளரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 2 பேரும் ஒரு 10 பேர் சேர்க்கலாமா, என்ன சொல்ற நீ?
மகளிர் குழு இல்லையா? சரி நான் எங்க வீட்டுக்காரர் தாங்க கேட்கணும், கேட்டு சொல்றேன்.
வீட்டுக்காரர் என்ன சொல்ல போறாரு? லோன் வாங்கினா எதனா செலவுக்கு யூஸ் ஆகும், நான் நகை எதனா எடுத்து வைப்பேன், வாங்கு தாமரை, நீ தலைவியா இரு.
வேணாக்கா வேணாக்கா, அப்படியே எங்க வீட்டுக்கார சரின்னு சொல்லிட்டு நான் சேர்ந்துக்கிறேன்னாலுமே நீங்க தலைவியா இருங்க, நான் செயலாளரா இருக்கிறேன்.
இந்த இங்க நான் ஒருத்தி உக்காந்துக்கிறேன், அது கூட மறந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? நீங்க ரெண்டு பேருமே பேசினுக்கிறீங்களே. நீ போங்க தலைவியா, இல்ல இல்ல நீங்க போங்க அப்படின்னு மாத்தி மாத்தி சொல்றீங்களே, பேசாத நானே தலைவியா இருக்கிறேன்.
நீயே சேர்ந்துக்கோ மீனா, நீயே சேர்ந்துக்கோ குழுல. நான் 3 பேரும் சேர்ந்து நம்ம ஒரு 9 பேர் சேர்க்கலாம். நான் 3 பேர் இருக்கிறோம்ல, கரெக்டா இருக்கிறோம்ல, 9 பேர் சேர்த்தா கரெக்டா இருக்கும்.
அக்கா குழுல சேர்றதுலாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்க்கா. ஒரு சிலர் காசு இப்ப தரா அப்ப தரேன்னுவாங்க, ஒரு சிலர் கரெக்டா கட்டுவாங்க. நம்ம எப்படிக்கா நம்ம வந்து 12 பேர்னா நம்ம ஒருத்தர் கட்டலனாலும் தலைவி யாரு செயலாளர் யாருன்னு அவங்கள கேள்வி கேட்பாங்க. எதுக்கு எனக்கு தெரிஞ்சு இது வந்து செட் ஆகுமான்னு என்ன தெரியலையேக்கா நீ சொல்றது.
நீ அத பத்திலாம் ஒண்ணும் கவலைப்படாதம்மா. நம்ம வந்து ஒழுங்கா கட்டுற ஆளை தான் நம்ம சேர்க்க போறோம். ஒழுங்கா காசு கட்ட மாட்டேன் கட்டாதவங்க எல்லாம் நம்ம சேர்க்க போறது கிடையாது. நீ எதுக்கு அதை பத்தி யோசிக்கிற?
சரிக்கா நீங்க பேசி இருங்க, நான் தாளிச்சு எடுத்துன்னு வந்துடுறேன். இருக்கா வாங்க தாளிச்சிட்டு வந்துடுறேன்.
மீனா வீட்டு பக்கத்துல கோமதி இருக்கிறாள், அவளையும் சேர்த்து விட்டுரு. அவ நல்லா தானே கரெக்டா கட்டுவாள், ஆல்ரெடி லோன் கூட வாங்கிக்கிறா போல இருக்குதாவோ, அவ கரெக்டா கட்டுவா, அவளை ஒரு ஆள் சேர்த்துக்கலாம்.
சரிக்கா நான் கேட்டு பாக்குறேன். ஏன்னா அங்க கட்டின்னு இருக்கிறாள, காசு கட்ட முடியுமா என்னன்னு தெரியல. நான் கேட்டு பாக்குறேன் அவகிட்ட. பிங்கி போடும்லக்கா? பிங்கி.
யாரு பிங்கியா? அவ பட்டாசு காசு கேட்டு கேட்டு சுத்தத்துக்கே அவளுக்கு டைம் கரெக்டா இருக்கும். அவகிட்ட எதுக்கு ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலாம், போறாளா என்னன்ட்டு. நாளைக்கா போறேன், அவ கடையாண்டாதான் கம்மல் கடை வச்சிருக்கிறாள், அங்க போய் கேட்டு வரேன்.
நோட்டுலாம் வாங்கணுமா? நோட்டு, பென்னு அதெல்லாம் தேவையானதெல்லாம் போய் வாங்கணும். அதான் சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஆளெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா செஞ்சுட்டு ப்ரூஃப்லாம் வாங்கணும். ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, அதுக்கப்புறம் ஒரு போட்டோ கேட்பாங்க. ஒரு போட்டோவா ஒரு 4 போட்டோ வாங்கி வச்சுக்கலாமே எக்ஸ்ட்ரா.
கோ 4 போட்டெல்லாம் பத்தாது. பேங்க்குக்கு போனா 4-5 ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒன்னு ஒண்ணுத்துல ஒரு ஒரு போட்டோ ஒட்ட சொல்லுவாங்க. ஒரு 10 போட்டோ வாங்கி வச்சுக்கலாம், அதான் கரெக்டா இருக்கும்க்கா.
குடிங்க, டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்க. நல்லா இருக்குதான்னு.
என்ன தாமரை, நீ செஞ்சு நல்லா இருக்காத இருக்குமா? சமையல் செய்யல நீ தான் கில்லாடியா தேவி.
ஆமாக்கா, நல்லா சூப்பரா செய்யறேங்க்கா, டேஸ்டா. அப்படியே பார்க்கும் போதே சாப்பிடணும்னு ஆசையா நாக்கு ஊறுதுக்கா எனக்கு.
ஐயே, எங்க வீட்டுக்காரரு கொஞ்ச நேரம் இருங்க, தாளிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றான். பொறுக்கவே இல்லை. காலைல சுத்த ஊத்துற மாதிரி நான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வெறும் மாங்காவை கட் பண்ணி அப்படியே மிளகாத்தூள் உப்பு போட்டு கொடுத்தேன்க்கா. அதை சாப்பிட்டு போறாரு அவரு. சொல்றதே கேட்க மாட்டேங்கிறாரு. ரொம்ப கடுப்பேத்துறாருக்கா என்ன அவரு. வெங்காயம் கூட கிண்ணத்துல வச்சுக்கிறேன்க்கா. வெங்காயம் வேணா கூட எடுத்து தொட்டு சாப்பிடுங்க கடிச்சுக்கிட்டு.
வெயில் காலத்துல கூழ் குடிச்சா அவ்வளவு நல்லதுமா உடம்புக்கு. ஏன் சும்மா இப்ப இருக்கிறவங்க பீஸா பர்கர் அப்படின்னு சாப்பிடுறாங்க. இந்த சத்தான உணவு பத்தி தெரிய மாட்டேங்குதுமா பாதி பேருக்கு.
ஆமாக்கா, எங்க அம்மா கூட முன்னாடி எல்லாம் எனக்கு களியில களி களி அது போட்டுட்டு அப்படியே கறி குழம்பு ஊத்துவாங்க. அம்மா அருமையா இருக்கும். கறி குழம்பு இல்லைனாலும் கருவாட்டு குழம்பு சூப்பரா டேஸ்டா இருக்கும்க்கா அது.
ஆமாமா, மொச்ச கொட்டையில அது போட்டா இன்னும் வேற லெவல்ல இருக்கும் டேஸ்ட். நாளைக்கா களி செய்யலாம். களி செஞ்சுட்டு கறி குழம்பு வைக்கிறேன்க்கா நானு. மீனா சொல்லிச்சாங்கட்டியும் ஆசையா இருக்குது சாப்பிடணும்ட்டு.
சரி சரிம்மா, சீக்கிரம் சாப்பிட்டு அந்த மகளிர் குழுவுக்கு ஆளை சேர்க்கணும்னு சொன்னல, அது போய் அப்படியே பார்த்துட்டு வரலாமா? கோமதி கிட்ட அப்புறம் பிங்கி கிட்ட அப்படியே நம்ம தெரிஞ்சப்பட்ட போய் கேட்டு வைக்கலாம். இப்ப கேட்டாதான் அப்புறம் பேங்க்காரர் வேற நாளைக்கு நாளைக்கு வருவாரு. வந்தாருன்னா பேர் கொடுக்கலாம். நான் சொல்றேம்மா.
ஏக்கா, மாங்காய் ஒரு கலை வெள்ளம் போட்டுக்கிற.
ஆமாமா, வெல்லம் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் வெல்லம் போட்டா அப்படியே அந்த காரமும் ஸ்வீட்டும் சேர்ந்து அப்படியே இன்னும் நல்லா இருக்கும்ல, அதனால இப்படி செஞ்சு வச்சுக்கிறேன்.
எனக்கே எனக்கா இந்த கூழு மொத்தம் எனக்கே எனக்கா. நல்லா இருக்கு கூழு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நீங்களும் சாப்பிடுங்க, ஜாலியா இருங்க.